இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி, விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சமூக பணிகளில் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். மனதளவில் தெளிவும் புத்துணர்ச்சியும் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். மிதுன ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே அனுசரித்துச் செல்லவும். கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கேற்ப விட்டுக் கொடுத்துச் செல்லவும். வர்த்தக பணிகளில் முதலீடுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. கடக ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். துலா ராசி நேயர்களே, குடும்பத்திலிருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல் அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகப் பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, கல்வியிலிருந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். ஆடை ஆபரணச் சேர்க்கை உண்டாகும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல்கள் அமையும். மகர ராசி நேயர்களே, குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். வியாபார பணிகளில் புதுவிதமான யுக்திகளை கையாளுவீர்கள். கும்பராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் அலைச்சல் ஏற்படும். பூர்வீக விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மீனராசி நேயர்களே, தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.